அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து Janu Sirsasana, அதோட வேறுபாடு வந்து பார்க்க போறோம். அதாவது வேரியேஷன் வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜானு சிரசாசனானா என்ன அப்படின்னு பண்ணா, ஜானுனா முட்டி, முட்டியில இருந்து நம்ம வந்து சிரசுனா தலை, முட்டியில வந்து நம்ம தலையை கொண்டு வந்து வைக்க போறோம். அதுதான் வந்து Janu Sirsasana. இங்கிலீஷ்ல வந்து Head to knee pose வந்து சொல்றோம். அது வந்து நார்மலா ஃபர்ஸ்ட் எப்படி பண்றதுன்னு சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அதுல வேரியேஷன் எப்படி பண்றதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். ஆக்சுவல் தனுராசனா பண்றது வந்து நம்ம எப்படி பண்ணோம்னா, ஒரு கால் இப்படி மடக்கி வச்சிடுறோம். அதோட பாதத்தை வந்து இன்னொரு காலோட இந்த தொடை பகுதியிலிருந்து படுற மாதிரி வச்சுக்கிறோம். இதுல வந்து நம்ம இந்த ஒரு கால் வந்து இதுலயுமே வந்து வேரியேஷன், ஒரு கால் நம்ம அப்படியே நம்ம நேராகவும் வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி சைட்ல இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியே வச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இப்படி வச்சே நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா உங்க முதுகு வந்து நல்லா நேரா ஆக்கிட்டு அப்படியே மூச்சை இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இந்த ரெண்டு கையால வச்சு உங்களோட இந்த பெருவிரலை பிடிச்சிட்டு உங்களோட முதுகு தண்டை நல்லா நேரா நிமித்திட்டு உங்க மார்பு பகுதியை கொஞ்சம் இப்படி கீழே கொண்டு வந்துட்டு உங்களோட எல்போ பகுதியை மடக்கிட்டு உங்க தலையை கொண்டு வந்து இங்க வைக்க போறோம். இதுல இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட இந்த இந்த இடம் வந்து தூக்கக்கூடாது, முட்டி வந்து தூக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளோட எல்போ வந்து கீழே வரணும். இப்போ சப்போஸ் உங்களால பண்ண முடியல, எல்போ வந்து இப்படி கீழே வரல, இப்போ நமக்கு வந்து தொந்தி வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம், இப்படி வச்சுட்டு இப்படியே வந்து நீங்க படுக்கலாம். எல்போ கீழே வைக்க முடியலனாலும் சரி, உள்ள வரனாலும் இப்படியே பண்ணலாம். பண்ணும் போது வந்து உங்களோட இந்த விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். நீங்க இப்படி வச்சிருந்தாலும் இல்லை இப்படி வச்சிருந்தாலும் உங்களுக்கு இந்த அலைன்மெண்ட்லாம் மாறிடும். நேரா வச்சுட்டு இந்த இதுக்கு விரல்கள் நம்ம நோக்கி வச்சோம்னா இந்த முட்டி வந்து அப்படியே வந்து நல்லா லாக் ஆயிடும். லாக் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தூக்காது. ஸோ அந்த சின்ன சின்ன அலைன்மெண்ட் நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதே வந்து நம்ம வந்து இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். வலது காலை இப்போ மடக்கி இப்படி வைக்கிறோம். நல்லா இந்த கால் வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லா உள்ள தள்ளி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா உள்ள தள்ளி வச்சிடலாம். இந்த கால் நேராக வச்சிருங்க. இப்போ கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா உங்க முதுகு தண்டை நேராக ஆக்கிடுங்க. ஒரு இன்ச் அப்படியே மேலே தூக்குற மாதிரி இருக்கும். இந்த இது எக்ஸ்டெண்ட் பண்ணதுலேயே அப்படியே வந்து முன்னாடி குனியும் போதும் அப்படியே இருக்கணும். மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. நல்லா வந்து முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழகாக அப்படி வரும். கையை கீழே வச்சுட்டு தலைப்பகுதியை கொண்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது ஃபர்ஸ்ட் வந்து தலையை மட்டும் தூக்கிடுங்க. அதுக்கப்புறம் கைகள் நேராக்கிடுங்க, முதுகு தண்டை நேராக்கிடுங்க. எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்து வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து எப்பவுமே செய்யக்கூடிய நார்மலா வந்து பேசிக் Janu Sirsasana. சில பேர் வந்து இப்பதான் புதுசா இந்த பகுதியை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த வேரியேஷன் பண்றதுனால தெரியாதுங்கிறதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து செஞ்சு காமிச்சேன். இப்போ இதுல வேரியேஷன் என்ன பண்ண போறோம்னா வஜ்ராசனா மாதிரி வந்து நம்ம கால் வைக்க போறோம். ஒரு கால் மட்டும் நம்ம வஜ்ராசனா மாதிரி வைக்க போறோம். இந்த மாதிரி வைக்க போறோம். வச்சுட்டு உங்களோட இந்த நம்ம இது இது குதிக்கால ஹீல் மேலே வந்து நம்ம மேலே ஏறி உட்காரக்கூடாது. அந்த கால் வந்து அப்படியே இப்படி கீழே தான் இருக்கும். இப்போ அப்படியே நல்லா ஃப்ளாட்டனாக இருக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு கேப் இருக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தலைகாணியை வச்சு கீழே கூட இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே கூட காலை வச்சிருக்கலாம். இப்படி சமமாக வந்திருக்கணும். அதே மாதிரி தான் கால் இந்த மாதிரி இருக்கும். இப்போ எப்படி பண்ணோமோ Janu Sirsasana அதே மாதிரி தான். இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா ரெண்டு காலும் சேர்ந்து இருக்கணும். தள்ளி தள்ளி இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சேர்ந்து அப்படியே வச்சுக்கோங்க. உங்களோட விரல்கள் நம்மளை நோக்கி இருக்கணும். கைகள் மேலே உயர்த்திட்டு நல்லா முதுகு தண்டை நேரம் ஆக்கிடுங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. அதே கான்செப்ட்னா அதே மாதிரி பண்ண போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து வலது காலை பண்ணிடலாம். வலது கால் அதேமாதிரி மடிச்சு வச்சிடலாம். வஜ்ராசனம் மாதிரி கால் ரெண்டும் சேர்த்து வச்சிருங்க. Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டு பண்ணும் போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தலைகாணி மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க செஞ்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, காலில் வந்து இப்போதான் சர்ஜரி பண்ணியிருக்கேன், அவங்க வந்து ரொம்ப நீ பெயின் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து அது வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்களாம் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இதை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயிற்று பகுதிகளுக்கும் நம்ம கால் பகுதிகளுக்குமே வந்து நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் ஆசனம் என்னன்னு சொல்லி பார்த்து அதை தெரிஞ்சுட்டு அதை பழகிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள வேரியேஷன்ஸ் வந்து நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.